மத்தியசேனையுடைய நாடாளுமன்ற தேர்தல் அரை திதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் எனது பாசத்திற்கும் அன்பிற்கும் உரிய இணைய சகோதரர் சாம்பல் சாம்பல் அவர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை எனக்கு பின்னாலே கருத்துறை வழங்கவிருக்கின்ற தமிழக போராளி ஐயா மருந்தோரவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நம்முடைய தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் நிர்வாகிகளே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களே பகுதி கழகத்துடைய செயலாளர்களே மற்றும் தோழமை கட்சியை சார்ந்த பாண்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே தேமுக கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே பாஜக கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே மற்றும் பாமகனுடைய நிர்வாகிகளே புரட்சி பாரதம் நிர்வாகிகளே புதிய நீதி கட்சி நிர்வாகிகளே கோகுல மக்கள் கட்சியை சார்ந்த நிர்வாகிகளே உங்கள் அத்தனை பேருக்கு என்னுடைய முதற்க மகிழ்ச்சி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் எலெக்ஷன் நேரம் இது ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப முக்கியம் ஒவ்வொருத்தர் பேர் சொல்லி அவர்களே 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 சொன்னால் அதுவே ஒரு மணி நேரம் ஆகிடும் அது சரியா வருமானது அதுதான் நேர நாகரிகம் கருதி இந்த நேரத்தில் நீ பிரிவினா நான் பிரிவினா இருக்கக்கூடாது எல்லோரும் ஒரு நோக்கம் அந்த ஒரு நோக்கம் என்ன நம்முடைய மத்திய சென்னையில் நம்முடைய கூட்டணி வேட்பாளர் மாம்பழ சிறுத்தில் போட்டியிடுகின்ற அம்மாவுடைய ஆசி ஐயாவுடைய ஆசை நம்முடைய சாந்தன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் தொகுதியும் நாம் பிடித்து அகில இந்திய அளவில் நம்முடைய கூட்டணி டெல்லியில் சென்று தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை திமுக போல மாட்டோம் திமுக போல கூட்டணி வச்சுட்டு தமிழ் இனத்தை அழித்தாங்களே அந்த வேலை ஒருவர் செய்ய மாட்டோம் தமிழ் இனம் வாழ்வதற்கும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் மலர்வதற்கு உண்டான இந்த கூட்டணி தான் நம்முடைய இந்த கூட்டணி எனவேதான் இது இயற்கையாக அமைந்த கூட்டணி மக்கள் விரும்புகின்ற கூட்டணி மக்கள் நல கூட்டணி காலம் வந்து ஒரு சக்கரம் சொல்லுவாங்க உலக சொல்லிய வரலாறு வருது எட்டாம் ஆண்டு மீண்டும் மலர்ந்திருக்கின்றது புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு மெகா கூட்டணி அமைத்து அன்றைக்கு முழுமையளவிற்கு வந்து தமிழ்நாட்டிலே அதிகமான அளவிற்கு டெல்லியிலே பிரதிநிதி பெறுவதற்கு அன்றைக்கு அந்த கூட்டணி காரணமாக இருந்தது இன்றைக்கு அந்த கூட்டணி முழுமையளவுக்கு தொண்ணூத்தெட்டு மீண்டும் வளர்ந்திருக்கின்றது ஏன் தொண்ணூத்தெட்டுன்னு சொன்னேன்னா இதே தொகுதியில் அம்மாவுடைய நல்லாசையோடு அன்றைக்கு அன்றைக்கு அண்ணா நாவோட முன்னேற்ற கழக கூட்டணியோடு நான் மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் இங்கே போட்டிட்டேன் ஆனால் அப்போ எதிர்த்து நின்று மத்திய அமைச்சர் திரு மாறன் மாறனவர்கள் அப்போ ஆனால் ஒரே கட்டத்தில் தேர்தல் வச்சிருந்தா இப்போ மாதிரி அப்போ நான் ஜெயிச்சிட்டு இருப்பேன் நான் அம்மாவுடைய நல்லாசியோடு கூட்டணி நல்லாசையோடு ஆனால் ரெண்டு கட்டமாக தேர்தல் வச்சதில் முதல் கட்டத்தில் தென் மாவட்டங்கள் மற்ற மாவட்டங்களில் முடிஞ்சு ரெண்டாம் கட்டம் நடக்கும்போது முழுமையான அளவிற்கு அன்றைக்கு திமுக அரசாங்கம் அன்றைக்கு இருந்த நிலையில் பூரா கள்ள முட்டாடிச்சு கம்பீட ஜெயிஸ்தான் அப்போ கூட குறைஞ்ச வாக்கு வித்தியாசம் தான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அன்றைக்கு வந்து தோல்வி நிலை ஆனால் அதன் பின்பு நம்ம இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இது என்றைக்கும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பது நிரூபிக்கின்ற வகையில் நம்முடைய விஜயகுமார் அவர்களை நிறுத்தினார்கள் விஜயகுமாரை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு மாணவர் இல்லை அணிக்கு வந்து அம்மாவோட சொல்லி பொறுப்பு போட்டோம் அன்றைக்கு அந்த பிள்ளையார் சொல்லி போடப்பட்டு ஒரு திறம்பட அவர் செயலாற்றியதன் விளைவு அவர்கள் இந்த தொகுதியில் அடையாளம் காட்டி தனக்கிட்ட அந்த பொறுப்பினை சிறப்பான முறையிலே பணியாற்றி தொகுதியிலே ஒரு நற்பெர் எடுத்திருக்கின்றார்கள் எனவே அந்த ஒரு வகையில் நம்முடைய தொகுதியை பொறுத்தவரை இன்றைக்கு ஒரு நல்ல வேட்பாளர் நம்முடைய அருமை ஐயா தமிழக போராளி டாக்டர் மருத்துவர் ஐயா இன்றைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் எனவே ஷாம்பாலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் டாக்டரை விட பேசியிருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண் ஒன்றில் நான் டிகிரி முடித்தப்போ அப்போ கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு சொந்தமாக ஒரு தொழிற்சாலை தொடங்குன்னு நினைக்கும்போது அப்போது டிஐசியில் லோன் இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கி நான் ஒரு அஞ்சு லட்ச ரூபா முதலீடு போட்டு கும்படி புள்ள ஒரு சிறிய தொழிற்சாலை வந்து அமைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணேன் அப்போது பதினஞ்சு லட்சம் ரூபா அந்த மிஷினரி நான் மேனுஃபேக்சர் பண்ண நினச்சது பேரியம் கார்பன் சோடியம் சல்ஃபை ஏதாவது அந்த மிஷினரிக்கு சப்ளை யாருன்னா ஷாம்பானுடைய அப்பா தான் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வருது முதல் முதல்ல நான் வாழ்க்கையில் டிகிரி முடிச்சுட்டு அவங்க மக்கள் தான் பார்த்தேன் அப்போ அவ்வளோ தூரம் அவர் நெருக்கமாகி அவர் சொல்லுவார் நான் எப்படியாவது ஜெயக்குமார் உங்கள் கட்சியில் சேர்ந்து எனக்கு ஒரு எம்பி ஆகணும்னு எனக்கு ஆசை அதுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு தண்ணி சொன்னார் ஆனால் அந்த கடவை இன்றைக்கு நம்முடைய டாக்டர் ஐயா அவர்கள் இன்றைக்கு அவருடைய மகன் சாம்பாளுக்கு இன்றைக்கு வந்து நனவாக்கி இன்றைக்கு நிறைவேற்றினார் சாம்பல் பொறுத்தவரை சின்ன வயசுலேருந்து எனக்கு எண்பத்தி எண்பத்தி மூ மூணு நாலுலாம் அவளுக்கு எவ்வளோ வயசு இருக்கு பார்த்துங்க ரொம்ப சின்ன வயசு அப்போ அளவுக்கு யாரையும் கடைஞ்சி பேச மாட்டப்பில் ரொம்ப ஒரு எளிமையான ஒரு இது கொஞ்சம் சில பேர் வந்து அந்த பணம் பதவினாலே அவங்கள பிடிக்க முடியாது ஆனால் அவ்வளோ பெரிய அளவுக்கு வசதி இருந்தாலும் கூட அந்த வசதியை காமி காமிச்சிக்காம ஒரு ஏழை பங்காளன் போல நடக்கின்ற அந்த பாங்கனை படைப்பை ஒரு நல்ல வேட்பாளர் இன்றைக்கு நம்முடைய அருமை சௌருக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கின்றார்கள் எனவே இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் நம்முடைய புரட்சி பாரதம் அழகாக பேசினார் திமுக காங்கிரஸ் கூட்டணி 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 தான் மக்கள் ஒட்டுமொத்தமாக தமிழர் நலன் மாநில நலன் மாநிலத்துடைய உரிமைகளை பெறுகின்ற நலன் தமிழக மக்களுக்கு செய்கின்ற அனைத்து அந்த எண்ணங்களை நிறைவேற்றுகின்ற ஒரே கூட்டணி நம்முடைய கூட்டணி என்பதை அழகாக சொன்னார்கள் எனவே கூட நட்பு கேட முடியும் என்று நாங்கள் சொல்ல ரெண்டாயிரத்தி பதிமூணில் இதே திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அன்றைக்கு கருணாநிதி அவர் இன்றைக்கு காங்கிரசும் அன்றைக்கு திமுக இருந்தது அன்றைக்கு கூட்டணி பற்றி அவர் குறிப்பிட்டார் எனவே அந்த கூடா அது கேடாக தான் தமிழ்நாட்டுக்கு முடியும் நிச்சயமாக ஒருபோதும் வந்து நன்மை வந்து விளைவிக்கப் போவதில்லை எனவே தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்தவரை மறந்து விடவில்லை கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் தமிழர்கள் தொப்புள் கொடி உறவுகள் அவர்கள் எந்த அளவிற்கு அவர்கள் தமிழ் ஈழத்திலே அந்த வந்து தமிழ் இலங்கையிலே அவர்கள் வந்து அந்த முள்வெளி இலங்கையிலே கொல்லப்பட்டார்கள் என்பதெல்லாம் யாரும் மறந்து விட மாட்டார்கள் எனவே அந்த அளவிற்கு மீண்டும் வந்து அவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறதாக தமிழ் இனத்தை அளிப்பவர் எனவே தான் அப்படிப்பட்ட அந்த சுயநிலை கூட்டணி நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் ஓட ஓட உறவுக்கு அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் அவர்களுக்கு டெபாசிட் இழக்கின்ற அளவிற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அந்த கூட்டணி நண்பர்கள் நிச்சயமாக பணியாற்றி தமிழ்நாட்டிலே அம்மா அவர்கள் சொன்னது போல நாடு நமது நாற்பது நம்மதே இருக்கின்ற வகையிலே வரலாறு நிச்சயம் படைப்போம் எங்கள் அண்ணா அவர்கள் சொன்னது போல மரத்தில் ஒரு கனி புறத்து தொங்கிக் கொண்டிருந்தது அந்த கனி யார் மடியிலே விழும் என்று நான் இயங்கிக் கொண்டிருந்த போது நல்ல வேலையாக அது எண்மடையிலே விழுந்தது என்று சொல்லி அந்த கனி புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் என்று சொல்லி நம்முடைய பேரில் அண்ணா அவர்கள் அன்றைக்கு அந்த கனியை பாராட்டினார்கள் அதே போன்று இந்த தொகுதியை பொறுத்தவரை வந்து விஜய் பார்ப்பதை நல்ல அருமையாக அவர் செய்திருக்கிறார் ஆனால் கூட்டணியிலே இடங்கள் கொடுக்கப்பட வேண்டும் எனவே அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது ஆனால் எங்களுக்கு ஒரு ஆர்வம் என்னென்று சொன்னால் டாக்டர் யாரை போடுறாரு இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தா நல்ல கனியாக இதே கனியாக மருந்து தொங்கி தொங்கிக் கொண்டிருந்த அந்த கனி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய மடியில் இன்றைக்கு வந்திருக்கிறது நிச்சயமாக அந்த கனியை நாங்கள் டெல்லிக்கு அனுப்புவோம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க